Teacher recruitment board teacher recruitment board பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அந்த வருடத்திற்கான உத்தேசமான நோட்டிஃபிகேஷன் என்னென்ன வருங்கிறதையும் அது எவ்வளோ வேக்கன்சிங்கிறதையும் சொல்லுவாங்க. இந்த வாட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பிளானர் பற்றின ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உத்தேச வருடாந்திர கால அட்டவணை, இது வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர், அது வந்து இன்று பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்னு இந்த அந்த காலகட்டங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த வருஷத்துக்கான ரெக்ரூட்மெண்ட்டு வந்து இந்த டயத்தில் நாங்கள் போட உத்தேச தேதியை அறிவிப்போம். உத்தேச தேதியில் நாங்கள் வந்து என்னென்ன பண்ண போகிறோங்கிறத முன்னாடியே சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த வீடியோவில் நம்ம அதை பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸுக்கு என்னென்ன மாதிரியான இந்த வருஷத்துக்கு என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற இந்த ஒரு வருடத்துக்கான கால அறிவிக்கை இப்போ பார்க்கலாம். இந்த அஃபிஷியல் லிங்க்கை நம்ம கிளிக் பண்ணோம்னா டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுன்னு வருது. டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஜனவரியில் சொல்ல போகிற நோட்டிஃபிகேஷன் என்னென்னா எஸ்ஜிடி சீனியர் கிரேட் டீச்சர்ஸ். மொத்தம் வந்து இது கால்ஃபர் பண்ண போகிற மந்த்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மொத்த வேக்கன்சி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வேக்கன்சிஸ். ஸ்கெடியூல் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து ஏப்ரல் மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா assistant professor in government arts and science college and colleges of education. இதற்கான வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே இந்த காலகட்டத்தில் வரும் வழக்கு, இந்த பிரச்சனை, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதுவும் வந்து டென்டேட்டிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மொத்த வேக்கன்சி வந்து கால்ஃபர் பண்ண போகிற மாதம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதே மாதிரி மொத்த நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்திங்கன்னா நாலாயிரம் வேக்கன்சி வந்து ஃபால் பண்ண போகிறாங்க. அது மாதிரி வந்து அந்த எக்ஸாமினேஷன் நடக்கிற மாதம் அந்த டைம் பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் ரிலேட்டடாகவும் அது எந்த மாதிரியான பேட்டர்ன் இருக்கும் எல்லாங்கிறதையும் நம்ம வீடியோவில் சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா TET paper one and two eligibility test, இது கால்ஃபர் பண்ண போகிற மாதமே பார்த்திங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வேக்கன்சிங்கிறது இல்லை, கால்ஃபர் பண்ண போகிறோம் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு. அது மாதிரி வந்து அதுக்கான எக்ஸாமினேஷன் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இதுக்கான எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிஜிடி பிஜிடிஆர்பிக்கான எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ண போகிற மாதம் பார்த்திங்கன்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேக்கன்சி பார்த்திங்கன்னா இரநூறு வேக்கன்சி, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸ்கெடியூல் ஆஃப் அந்த எக்ஸாமினேஷன் நடக்க போகிறது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து இதுக்கான எக்ஸாம் நடக்க இருக்குது. அதுக்கப்புறம் chief minister research fellowship examination. So மொத்தம் பார்த்திங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஃபெலோஷிப் எக்ஸாமுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவைன்னு இப்போ ஜூன் மா அந்த வர்ற கல்வியாண்டுக்கான எக்ஸாம் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. மொத்த வேக்கன்சி நூற்றி இருபது. கால்ஃபர் பர வேண்டிய மாதம் பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகுது. அந்த எக்ஸாம் எந்த தேதியில் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது செப்டம்பர் மாதம் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்சிஇஆர்டி. எஸ்சிஇஆர்டியில் வந்து மொத்தம் மூணு செட் ஆஃப் லெக்சர்ஸ் இருக்காங்க. ஒன்று senior lecturers, lecturers, junior lecturers. இதுக்கான கா கால்ஃபர் பண்ண போகிற மாதம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இதுக்கான கால்ஃபர் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் நூற்றி முப்பத்தொம்போது வேகன்சி இருக்குது. ஆனால் வந்து அதுக்கு மூணு இதையும் கரெக்டாக பிரித்து சொல்லிடுறாங்க. எஸ்சிஇஆர்டி சீனியர் லெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு போஸ்ட்டு, லெக்சர்ஸ் வந்து மொத்தம் நூற்றி மூணு போஸ்ட்டு, ஜூனியர் லெக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து போஸ்ட்டு. இதுக்கான எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது லா காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொ கால professors in law government law college and pre law, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும். மொத்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு வேக்கன்சி. இதில் government professors government இப்போ assistant professor government law college பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு post, assistant professor in pre law காலேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு போஸ்ட்டு, மொத்தம் ஐம்பத்தாறு போஸ்ட்டு வந்து கால்ஃபர் பண்ணுவாங்களாம். அதே மாதிரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கு தேர்வு நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நோட் நோட்னு ஒன்று போட்டிருக்காங்க. குறிப்பு என்னென்னா பிளானர் வந்து இப்போ நாங்கள் சொன்ன கே கேண்டிடேட்டுக்கு இது சொன்னது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் உத்தேசமானது தான். இது வந்து எதற்கு நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு, அந்த தேர்வுக்காக நீங்கள் தயாராகிறதுக்கு, இதுக்காக நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ரெண்டாவது பாயிண்டாக there is addition and deletion. இது வந்து இதில் சொன்ன மாதிரி நாங்கள் இதில் சேர்க்கவோ அல்லது இதில் இருக்கிறது நிறைய விஷயத்தை நாங்கள் எடுக்கவோ எங்களுக்கு மென்ஷன் பண்ணதை நாங்கள் எடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனுவல் பிளான் இந்த வேகன்சிஸ் இதில் கொடுத்துருக்கிறதும் பார்த்தீங்கன்னா மோடிஃபிகேஷன், அது எக்ஸாமுக்கு முன்னாடி கூட நாங்கள் இந்த மொத்த நோட்டிஃபிகேஷனை எவ்வளோ கால்ஃபர் பண்ணோமோ அதை வந்து மாடிஃபை பண்ணுறதுக்கோ இல்லை அதை ஆல்ட்ரு பண்ணுறதுக்கோ எக்ஸாமுக்கு முன்னாடியோ பின்னாடியோ நான் எப்படியோ வந்து இதுக்கான ஆல்ட்ரு இருந்துச்சுன்னா அதையும் நாங்கள் சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்தர் அப்டேட்டுக்கு T R B T N G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ரெகுலராக பாருங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ரெகுலராக நம்ம அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்போம், நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்ப மாதமாக எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த இது பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்குலாம் வந்து ஜனவரியில் கால்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாம் வந்து அவங்களுக்கு ஏப்ரல் நடக்கும். நான் இது ஏற்கனவே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா assistant professor government arts and science college மொத்தம் வந்து கால்ஃபர் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷனே ஃபிப்ரவரியில் வந்துடும். எக்ஸாம் வந்து ஜூனில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி வந்து eligibility test one and two இது வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரும். அது மாதிரி வந்து எக்ஸாமினேஷன் ஜூலையில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிஜிடிஆர்பின்னு பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணுறது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கால்ஃபர் அந்த எக்ஸாம் நடக்க போகிறது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்புறம் C M R F Chief Minister Research Fellowship இந்த எக்ஸாமுக்கான டேட்டு கால்ஃபர் பண்ணுறது வந்து மே மந்தில் வரும், சாரி ஜூன் மந்தில் வரும். மொத்தம் நூற்றி இருபது வேகன்சி. செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். S C E R T senior lectures lecturers junior lecturers இவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வரும். மொத்தம் நூற்றி முப்பத்தொம்பது நூற்றி முப்பத்தொம்போது வேகன்சி. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுக்கான கால்ஃபர் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லா காலேஜுக்கும் வந்து கால்ஃபர் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்காங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மொத்தம் ஐம்பத்தாறு போஸ்ட்டு. எக்ஸாம் நடக்கிறது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் இந்த ஏழு இது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஆனுவல் பிளானரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய விஷயங்கள் இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா வந்து especially arts and science college டிஆர்பியோட mode of examination எப்படி இருக்கும், அதை எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்க, இன்டர்வியூக்கு என்ன டைப்பில் வந்து பண்ணுவாங்க, ஏற்கனவே இது என்ன மாதிரியான விஷயத்தை வந்து கவர்மெண்ட் ஆர்டரில் சொல்லியிருந்தாங்களோ அதை வந்து தெளிவுபடுத்தி நாங்கள் சொல்ல போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். நாங்கள் ஏன் இதை நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் நம்ம சேனல் வந்து அடுத்தடுத்து ஃபர்தராக என்னென்ன படிக்கிறதுக்கு போடுறோமோ இல்லை என்னென்ன நாங்கள் இஷ்யூ பண்ணுறோமோ ஃபர்தராக நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் பார்த்தீங்கன்னா லைக் லைக்ஸோ இல்லை வந்து ஷேரோ இல்லை வாட்சிங் ஹவர்ஸோ ரொம்ப கம்மியாக இருக்குது. நாம் வந்து இது எஜுகேஷன் பர்பஸ்க்காக பண்ணுறதுனால ஒன்றும் நம்ம பெருசாக அப்ரோச் பண்ணுறதில்ல. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பொறுத்து தான் ரெகுலராக நம்ம இது மாதிரியான வீடியோ போடலாமா இல்லை கண்டினியூ பண்ணுறதை குறைச்சிக்கலாமா இது மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வர்றதுக்கான சூழல் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை எப்பயுமே கொடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது இல்லாமல் ப்ரிப்ரேஷன் வீடியோஸ் இதுக்கப்புறம் வந்து எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை பாலிடெக்னிக் டிஆர்பியாக இருக்கட்டும், இன்ஜினியரிங் டிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை இந்த ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பியாக இருக்கட்டும், இதுக்கான ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணுறது, எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வரிசையாக நம்ம வீடியோ போடுறோம். நீங்கள் அதையும் பாருங்கள். மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.